ஏ மழை பெய்யுதுமா?
அம்மா, ஏ ஆமா, குளிர் அடிக்குதுப்பா.
ஐயோ ஆமாப்பா.
அடிக்கிற குளிருக்கு ஏதோ சூடா சாப்பிடலாமா?
என்ன சாப்பிடலாம்?
ஏதோ சாப்பிடலாமே.
அம்மா என்ன செஞ்சு தர்றதே?
சரி வா, அம்மா கிட்ட போய் ஏதாச்சும் கேட்போம்.
சரி வா.
அம்மாக்கு என்ன பண்ற? அம்மா அக்கா
அம்மா அம்மா அம்மா
அம்மா எனக்கு உம்மா தருவா பாத்துக்க.
எப்படி?
மக்களே உம்மா தா.
ஆ அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
அம்மா உம்மா தா. உம்மா
அம்மா அம்மா எனக்கு முத்தா.
ஏ விட்றா.
நம்ம முத்த தர, அவங்க முத்தம் எல்லாம் முத்தம் வாங்கிக்கோ நம்மளே.
உம்மா ம் உம்மா உம்மா கொடு.
அம்மா
எனக்கு அம்மா கொடு, அம்மா கொடு.
எப்படி? அம்மா எனக்கு முத்தா
ம் இங்கே ஒன்று, ம் இங்கே ஒன்று. ம்
அம்மா கொடு.
நீ அதுக்குள்ளே எடுத்துட்ட.
அம்மா ஆ
இப்போ அவ எனக்கே தருவா. எனக்கு உம்மா தா.
எனக்கு மாட்டா.
உன் சால் தர்றேன், உன் சால் தர்றேன், எனக்கு தரலாம்.
அத இங்க பாரு, இங்க என்ன?
ஏதோ செஞ்சுதாமா.
ஆ ஏ
ஏ எங்க அம்மா கூட்டி வந்து தினமும் எங்களுக்கு முத்தம் தருவா, நூறு முத்தம் தருவா.
ஆ சரி, எக்ஸாம் எப்படி எழுதுன அதை சொல்லு.
ஆ, எல்லாம் ஈஸியாக இருந்ததுமா.
ஆ
எனக்கு எக்ஸாமே முடிஞ்சிருச்சுமா.
நூற்றுக்கு நூறு மார்க்,
உன்னை கேட்டனா? கேட்கறவங்க மட்டும்தான் பதில் சொல்லணும். அமைதியா இருடா, காது வலிக்குது.
நூற்றுக்கு நூறு மார்க்குமா.
வரலன்னா
வரலன்னா நீ கொஞ்சம் கேள்வி கேளு. என்ன இல்லை மிஸ், ஏன்னா அவங்க மார்க் போடாம இருக்கிறாங்க, நான் எழுதுறேன்ல.
எதுக்கு மண்டையில கொட்டிடுவேன். நீ எப்படி எழுதுன எக்ஸாம?
கையில தான் எழுதுன்னு சொல்ல. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு
ஃபார்ட்டி மார்க்கு.
ஃபார்ட்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ்.
ஏன் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு? ஆ படிக்கவே படிக்காத. இவன் தெரியவே வேண்டாம். எல்லாம் என்னதான் பண்றீங்களோ தெரியல. ஆ இப்படியே டான்ஸ் ஆடிட்டே இருங்க பொழுது.
சூடா செஞ்சுதாமா, செஞ்சுதாமா.
ஆ
சூடா என்னடா செஞ்சு தருது?
நெருப்பு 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 நெருப்பு, கறி கறி கறி.
இந்த வா, இங்க வா. அது கேஸை பற்ற வச்சு கையை வச்சின்னா சூடாயிரு.
ம் வாங்க ட்ரை பண்ணி பார்த்துக்கிடலாம்.
ஆ வா, ட்ரை பண்ணி பார்த்துக்கடா. கேஸ் பற்ற வை.
முதல்ல கேஸை இப்படி திருப்பிக்கிடலாம். பத்த பத்த வச்சுக்கிடலாம்.
ஆ இது சிம்மு.
மூஞ்சியை கொண்டு போய்
ஏ எருமை. ஆ ம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
சூடாக இருக்கிறது.
ஏன் கேஸ் என்ன மரத்துல வருது உங்களுக்கு?
ஆஃப் பண்ணிட்டியா?
ம்
பால் எடுத்து வைக்கலாம், டீ போடலாம், குளிருதேன்னு நினச்சேன்.
அம்மா கொஞ்சம் சூடாக செஞ்சு சாப்பிடலாம், ஏதாவது சூடாக செஞ்சு சாப்பிட்டு சாப்பிட்றோம்.
அதுக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டேன்.
பஜ்ஜி.
ம்
எப்போ பார்த்தாலும் பஜ்ஜி பஜ்ஜின்ட்டு போண்டா எல்லாம் கேட்காத. பர்கர் வேணுமா?
ஏ பர்கர் வேணுமா? சப்பாத்தி சுடலாம். நானே சப்பாத்தி சப்பாத்தி சைஸுக்கு இருந்துட்டு சப்பாத்தி.
அம்மா பர்கர் சுடுமா?
பர்கருக்கு என்ன இருக்குது இங்க?
அம்மா அப்பா எனக்கு வாங்கி வந்தாங்களம்மா அந்த ஸ்டஃபர்
எது? ஆ ஆமா, பட்டர் இருக்குது.
இது. அம்மா ஆமாம்மா செஞ்சு தரேம்மா.
சரி க்ளோஸ் பண்ணு. பிரெட் சரி, அந்த பிரெட் எடு.
அம்மா பிரெட் இருக்குது வாமாம்மா.
ம், இதை வந்து நம்ம சூடாக்கி சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. அவங்க அப்பா நேற்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, மால் இது வந்து ஆ ப்ரெட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அம்மா இங்க பாருங்க, அப்பா பிரெட் வாங்கிட்டு வந்தாங்கம்மா.
ப்ரெட்டு வந்து போனாக்கு தான் கேட்டா. அப்புறம் இது இருக்குது.
எனக்கு
ஆ
ஏ போடா.
சாக்லேட்டா?
ஆமா
பொழுதன்னைக்கு சாக்லேட் இவளுக்கு.
அம்மா செஞ்சுதாம்மா,
ஏதாவது டாக்டர்கிட்ட பழம் கூட்டிட்டு
நான் வாயில எடுத்து போட்டேன். அம்மா களி
அம்மா செஞ்சுதாம்மா.
இப்போ இதை வந்து டோஸ்ட் பண்ணி இதை வந்து பொரிச்சு அதுக்குள்ளே வச்சு சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ okay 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 okay.
ஓகேவா? சரி, இவ்வளோ பிடிங்க, செஞ்சிடலாம்.
அம்மா கொடு. ஏய் இரு, ஏய் இங்க மூணு பேர் வாங்க, யார் நம்ம போறாங்க பார்க்கலாம்.
என்னம்மா? ம்,
ஆ
வாங்க.
நான் வா, குருவி பார்க்க போலாம். குருவி அங்க குருவி விற்கிறாங்களா வா அங்க குருவி விற்கிறாங்களா வாடா.
அம்மா உங்க போண்டா வாங்கி போண்டா வாங்கி தரவா? ஏய் இப்படி வாங்க கூடாது, அவளே வேண்டாம் வர்ற வர்றோம்.
அவளே வரும்போது யாரும் எடுக்க மாட்டாங்க, சண்டை போட்டே இருந்துக்குவாங்க. அட்டி பாத்தியா, போ, யாருக்கிட்டையும் நான் வரல, இப்படிதான் ஆகுது.
வாடா
ம், போ.
தள்ளு, நான் நான் உட்காரேன்.
வந்துட்டா என் தங்கச்சி என்கிட்ட வந்துட்டா.
சரி, ஓகே, நீங்க அவளை பாருங்க, நான் இதை செஞ்சிடறேன்.
ஓகேம்மா.
அம்மா நான் இங்க உட்காரம்மா.
பால் எங்கேயாவது கொட்டிடும். இந்த சைடு வா, நீ ஸ்டூலை போட்டு இந்த சைடு வந்து உட்காரு.
A few moments later.
ஐயய்யே, கெட்டு போயிருச்சுமா, இது வேற கெட்டு போயிருச்சு.
ஆ, யார் வாங்கிட்டு வந்தது?
அவங்க அப்பா.
ஆ சரி, உங்கள் அப்பா அப்படி தான் வாங்கிட்டு வர.
ஸோ இது அந்த பேக்கெட்குள்ளே இருக்கிறனால
என்னாச்சு?
கெட்டு போயிருச்சு.
போச்சு. ஆமாம், எடுக்காதீங்க, தள்ளிக்காத.
அம்மா என்னம்மா செய்யலையா நீ?
இது எப்படி செய்யறது?
செய்ய முடியாது.
ஐயோ,
What problem?
கெட்டு போயிருச்சுடா,
This கெட்டு போய் ப்ராப்ளம் போலா. ரைட், சூடா கேட்டையில சூப்பரா வந்துருச்சு பாரு, தின்னடு.
ஸ்மெல்லு வருது.
வேண்டாம், வீசிரு
இது அப்படியே கொண்டு போய் வீசிடலாம்.
வீசிரு.
சரியா?
சரி, அதை பிரெட் பண்ணலாம்.
அம்மா டேட்டு பாருமா.
ஏ டேட் இனி இருக்குது, இருபத்தி நாலு அக்டோபர். இது என்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானே?
இப்படி நம்பவே கூடாதுமா.
இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குமா? செய்யலாமா? செய்யுங்கம்மா நீங்க.
ஏ கெட்டு போயிருச்சுடா லூசு.
ஏசி
ஐயோ,
ஏ கொடுத்துட்டு வேறு வாங்கிட்டு வர சொல்லி, வெளியே கொடுத்துட்டு வேறு வாங்கிட்டு வர.
அது மார்க்கெட்.
ஆமா, இனி அவங்க அப்பா வேண்டாம், இதை கொண்டு போய் தூக்கி வீசி இருந்தா கொண்டு போய் டிச்சையில போட்டுரு.
நான் சாப்பிட்றதுக்கு என்னதான் நீங்க செஞ்சு தருவீங்க? எனக்கு அது வேணும்.
சோ
ஏய், எனக்கு பிரெட் நல்லா சூடு பண்ணி கொடுத்து நான் நான் ஆரஞ்சு வச்சிருக்கேன். அதில் அம்மா, இது கெட்டு போயிடுச்சுனம்மா. இது பிரெட் ஆம்லெட் போட்டு சாப்பிடலாமா?
இதை பிரெட் ஆம்லெட் போட்டுடலாமா?
ஆ,
சரி, ஓகே. சரியா, இது வேண்டாம். முட்டையை அடித்து பிரெட்டை வச்சு பிரெட் ஆம்லெட் போட்டு சாப்பிடலாம். சரியா? டீ வச்சு பிரெட் ஆம்லெட், குளிருக்கு செம்ம பிரெட் ஆம்லெட். ஞாபகம் இருக்கா நம்ம ஊட்டியில் என்ன சாப்பிட்டோம்? பிரெட் ஆம்லெட் தானே சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சுல்ல? அதே மாதிரி. ஓகே,
குதிரை அடி கூட வாங்கினால வால்ல நானு.
யாரு? ஆ அதான் சொன்னேன், இவன் தான் லொல்லு பண்ணா அப்படிதான் குதிரை கட்ட அடி வாங்கணும். சரி, இதை வீசிடலாம்.
இன்னைக்கு வந்த சோதனை என்னென்னா, காப்பிக்கோ சாக்லேட் எப்படி இருக்கும், நல்லா ரவுண்டாக அழகாக டிசைனாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கே எப்படி எப்படியோ இருக்குது. இது ஒரு ரவுண்டு ஷேப்பே இல்லை. இன்னைக்கு எல்லாமே இப்படியே இருக்குது, ஓப்பன் பண்ண பேக்கெட் எல்லாமே. கடைசிக்கு ப்ரெட் ஆம்லெட்டாக சூப்பராக வருதான்னு பார்க்கலாம். அவங்கெல்லாம் மழை ஏறதுக்கு குழுன்னு உட்காந்துருக்குறாங்க. சரி, பிள்ளைங்க இன்னைக்கு ஆசையாக கேட்டாங்க, ப்ரெட் ஆம்லெட்டை மட்டும் போட்டு அவங்கள சமாதானம் பண்ணிடலாம்.
What are doing the blood? Blood on blood.
ப்ரெட்டாவது நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரெட்டெல்லாம் நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது.
Mm. நான் எல்லாத்தையும் சாஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்.
எடுத்து வை, சாஸெல்லாம் எடுத்து வை.
சாஸ்ல நான் அழகா போடுவேன்.
வாவ், ஆம்லெட் செம சூப்பராக வந்துருச்சு. இந்த ப்ரெட்டு மட்டும் கொஞ்சம் டோஸ்ட் ஆகட்டும்.
What are doing? Super.
Wow, செம சூப்பராக வந்துருச்சு. ஒரு ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இன்னியும் ஆறு போடணும். ம்
வந்து மாட்டிக்கிட்டேன்.
ம் ஓகே, செம. அடுத்தது பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. ரெடி, சூடாக இருக்கு.
Yay!
ஃபஸ்ட்டு போனாக்கு, ஓகேவா? அடுத்தது rakesh க்கு, அடுத்தது அச்சுக்கு. இது வந்து எனக்கு, இது தெய்யம்மாக்கு, இது அச்சுவோட அப்பாக்கு.
Yay!
உங்க அப்பாக்கு தான், சரியா?
அம்மா என்னம்மா எனக்கு
தெய்யம்மாக்கு அப்பாக்கு. நீ தானே அதே வேணும்னு கேட்ட.
சரி
ம், உனக்கு என்ன வேணும்? சாஸு. ம், சாஸு ஆக்சுவலாக எனக்கு பிடிக்காது, உனக்கு பிடிக்காது. எனக்கு ஒரு சிலதுக்கு தான் சாஸ் பிடிக்கும், இதுக்கெல்லாம் பிடிக்காது. சாஸ் பைத்தியம் யாருன்னா நம்ம அச்சு மட்டும்தான்.
Yes, I like the sauce.
ம் ம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது பிரெட் ஆம்லேட்.
ஆ, செமையா இருக்கு. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஐயோ சூடா சூப்பரா
நல்லா இருக்கா?
சூப்பரா
சூப்பரா இருக்குல்ல?
சூடா சூப்பரா இருக்குது.
குளிருக்கு மழைன்னும் போது இந்த மாதிரி பிரெட் ஆம்லெட்லாம் சாப்பிட்டா செம்மையா இருக்கும், வயிறும் நிறைஞ்சிரும். பஜ்ஜி போண்டாலாம் சாப்பிடலாம், அதெல்லாம் வந்து ஒரு நாலு மணிக்கு சாப்பிடணும். அது ஆயில் ஐட்டம் அதிகமாக எடுத்துட்டேன்னா நம்மளுக்கு நைட்டு ரொம்ப பிரச்சனையாயிரும்.
இதுவும் ஆயில் தானே?
இது எங்கம்மா ஆயிலு? அது எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு எடுப்பாங்க.
எனக்கு தெரியும்.
இது வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு சுட்டு எடுக்கிற மாதிரி. ஓகேவா? புரிஞ்சுதா?
ஓகேவா? புரிஞ்சா?
ம். ஆனா அந்த பாக்கெட் மாதிரி இருக்கிறது நான் பார்த்தேன், அது வந்து கெட்டு போயிடுச்சு. உங்க அப்பா கிட்ட சொல்லணும். சரி அப்பா, நீங்களும் போனீங்கன்னா உங்க அப்பா பார்க்கும்போது அப்பா அது ஆல்ரெடி கெட்டு போயிடுச்சு, இந்த மாதிரி எல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல்லிடணும்.
ஆமாம்மா, கண்டிப்பா சொல்லணும்.
சரியா? சரியாடா? நீங்க மூணு பேர் யார் போனாலும் சொல்லிடுவீங்க. உங்க அப்பா இன்னைக்கு வந்தாருன்னா நானும் சொல்லிடுவேன், ஏங்க அதை கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்க வந்து கடையில சொல்லி வேற வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உங்க அப்பாவை இன்னைக்கு வர வே வாங்க வச்சுட்டு தான் வேற வேலையே. ஏன்னா அது வந்து கெட்டு போயிடுச்சுல. நானும் ரொம்ப ஆசையா இருந்தேன். இப்படிதான் நடக்கும் ஒரு சில நேரத்துல எல்லாம். அதனால நான் வந்து கையை வச்சு பத்திரமா வச்சுக்கிட்டே வந்து சேஃப்டியா பார்த்துட்டே இருக்கிறேன். சரியா? இனி நைட்டு டின்னர் சாப்பிடணும் போதும். சரியா?
ம், போ போ.
இன்னைக்கு வந்து தோசையும் பீனட் சட்னி ரெண்டுமே ரெண்டுமே தான் போதும். இது இதுவே சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிருச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க.
நானும் அரை தோசை, அரை தோசை தான்.
அது நீ சாப்பிடவே மாட்ட, அப்படியே படுத்து தூங்கிடுவ.
நானே.
டயட் ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு பயங்கரமா நைட்டு சாப்பிடாம சாப்பிடாம படுத்துக்கிறேன்னு நினைக்கிறா. பட் அது வந்து ரொம்ப கஷ்டம் தானே.
அம்மா, நான் நைட்டு இல்லைம்மா, எனக்கு வயிறே ஃபுல்லாகிருக்குமா.
ம், வயிறு ஃபுல்லாயிருச்சு. ஓகே சரி, இது பார்ப்போம். ஜாலியா இருந்துச்சா?
ம், ரொம்ப ஜாலியாக.
இன்னைக்கு பொழுது மழையில இப்படியே ஜாலியா என்ஜாய் முடிஞ்சது. இனி அடுத்தது பார்க்கலாம். டாடா பாய்.